Praise the Lord. யோவான் நற்செய்தி அதிகாரம் இருபது இறை வார்த்தை இருபத்தி ஒன்பது. இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமல் நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, அந்த காலை முதல் இரவு பொழுது வரை எங்களை பாதுகாத்து வழிநடத்தினீரப்பா. கண்மணி போல காத்து கழுகு போல சுமந்த ஆண்டவர் எங்கள் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்து இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி செபிக்க எங்களை பெயர் சொல்லி அழைத்தீரே. அழைத்தவர் உண்மை உள்ளவர் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளில் கூட நாங்கள் செபிக்கிறோப்பா. ஆம் தகப்பனே, நீர் எங்களோடு வந்து தங்கும் ஆண்டவரே. எங்கள் உள்ளத்தில் வாங்கப்பா, எங்கள் இல்லத்தில் வாங்க தகப்பனே. அப்பா, மன உறுதியோடு இருக்க நீர் எங்கள் உள்ளத்தில் வந்து தங்க வேண்டுமா எம்மை கெஞ்சி மன்றாடுகிறப்பா. ஊக்கம் கொள்ளுங்கள் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும். நலம் நல்குவேன் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும். வீணானதை நான் காணாதபடி என் கண்களை திருப்பும் தேவனே எங்களோடு வந்து தங்கும். காயப்பட்டதற்கு கட்டு போடுவேன் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும். நான் உங்களுக்காக இருக்கின்றேன் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும். உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும், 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 தங்கும் தகப்பனே. அப்பா, எல்லா விதமான ஆசீர்வாதத்தை தருகிற தேவன் நீர் மட்டும் ஆண்டவரே. இன்று கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமல் நம்புவோர் பேறு பெற்றோர் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. பேறு பெற்றோர் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அன்று கிரேக்க பெண் ஒருத்தர் தன் மகளுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வந்து மன்றாடி வேண்டினாள். என் மகளுக்கு பேய் பிடிச்சிருக்கு, என் மகளை குணப்படுத்துகிறான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? என் பிள்ளைகள் வயிறார உண்ட பின்னுதான் நாய்க்குட்டிகளுக்கு நான் போடு, உண்ட பின்னுதான் பிறருக்கு நான் தருவேன்னு சொல்றாரு. ஆனால் அந்த பெண் என்ன சொல்கிறாள்? அப்பா, பிள்ளை உங்க பிள்ளையை சிந்துற சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகள் சாப்பிடுமே என்று தன்னை நாய்க்கு சமமாய் தாழ்த்தி கொண்டாள். தன்னைத்தானே தாழ்த்துகிறவர் உயர்த்தப்படுவார் என்ற வார்த்தை இந்த நாளில் கூட அந்த மகள் தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டதால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மகளுடைய மகளுக்கு பேய் பிடித்ததை குணப்படுத்தினார். பேய்களையும் நோய்களையும் தீர்க்கிற தேவன் நம் மத்தியில் பிரசன்னமாயிருக்கிறார். யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினாலுல சொல்கிறார், நோய்களையும் பேய்களையும் ஓட்டுவார், நொந்து போன உள்ளத்தை தேற்றுவேன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப நொந்து போய் இருக்கிற அந்த மகளுடைய உள்ளத்தை தேற்றி அந்த மகளுக்கு ஆசீர்வாதத்தை கொடு கொடுத்தார். அதுபோல இந்த நாளில் கூட நம்ம ஆண்டவரிடத்துல நம்பிக்கையாய் தேடும்போது நோய்கள் பேய்கள் எல்லாமே நம்மளை விட்டு ஓடி போகும் என்ற நம்பிக்கை வேண்டும். ஆண்டவரே, இந்த நாளில் கூட அப்பா நோயினால தவிக்கிறாங்களா, மனபாரத்தினால இருக்கிறாங்களா, பிரச்சனையில இருக்கிறாங்களா, ஆண்டவரே நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்களா? ஆண்டவரிடத்துல நம்பிக்கையோடு ஓடி வாங்க. அவர் அது தொடக்க நூலில் சொல்லியிருக்கிற முப்பத்தொம்போதாவது அதிகாரத்தில், எடுத்த காரியத்தில் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன், எதிரியான சாத்தானை நான் முறியடிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ எடுக்கிற காரியத்தில் நமக்கு வெற்றி வேணும்னா ஆண்டவரிடத்துல மட்டும் முழு இதயத்தோடு முழு ஆன்மாவோடு முழு பலத்தோடு நம்ம ஆண்டவரை தேடும்போது ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை தரவல்லவராக இருக்கிறார். அப்பா, இந்த நாளில் கூட நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீ ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. எல்லா விதமான சாபத்திலிருந்தும் அப்பா நோய்களிலிருந்தும் பாவத்திலிருந்தும் விடுதலை கொடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறப்பா. இந்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவிலே மன்றாடுகிறோம். ஆமென்.